வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வெண்டிக்காய் வறை செய்ய போகிறேன். மிகவும் சுவையாக இருக்கும். இந்த வெண்டிக்காயை நான் கழுவி ஈரம் இல்லாமல் துடைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நான் இதை குட்டி குட்டியாக வெட்டணும். ஏற்கனவே வெண்டிக்காயும் தக்காளி பழமும் போட்ட குழம்பு வீடியோ செய்து போட்டேன் நான். பார்க்காதவர்கள் போய் பாருங்கோ. இப்போ நான் இதில் செய்ய போகிறது வர இது முதல்ல இதை நாங்கள் குட்டி குட்டியாக வெட்டுவோம். இப்போ வெங்காயத்தை குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். சட்டியை வச்சு எண்ணெயை விடுவேன். கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டுது. 1/4 டீஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வடிக்கட்டும். இப்போ பெருஞ்சீரகம், இப்போ வெங்காயம் போடுறேன். இப்போ இது வதங்கி கொண்டிருக்குது. இது இப்படியே வதங்கிட்டும். வெட்டிட்டேன், இந்த மாதிரி வெட்டிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு தேங்காய் சொட்டு, கொஞ்சம் தேங்காய் சொட்டும் கருவேப்பமிலையும் ஒரு செத்தல் மிளகாய், இந்த மாதிரி ஒரு செத்தல் மிளகாய், மற்ற தேங்காய் சொட்டு கருவேப்பமிலை எல்லாம் போட்டு இப்போ அடிக்க போகிறேன். இப்போ வதங்கி வந்துட்டுது வெங்காயம். எங்களுக்கு வெங்காயம் நல்லபடியாக வதங்கி வந்துட்டுது. இப்போ நான் வந்து வெண்டிக்காயை போட போகிறேன். இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கிறேன். பாருங்க, எல்லாம் போட்டுட்டேன். இதுக்கு நாங்கள் தேவையான அளவு உப்பு போடணும். இப்போ உப்பு போடுறேன். எல்லாம் கலந்து விடுவோம். உப்பு போட்டாச்சு, கலந்து விடுவோம். உப்பை பிறகு நாங்கள் பார்த்து போடலாம். இப்போ ஒரு கொஞ்சமாக போட்டேன் நான். இதுக்கு தண்ணி விட தேவையில்லை. மெல்லிய அடுப்பில் விட்டுட்டு மூடி விடுவோம். இப்போ 2 நிமிஷத்தால் நான் திறந்து பார்க்குறேன். கிளறி விடுவோம். உப்பு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நல்லா இருக்குது. சும்மா சாப்பிட இப்படி சாப்பிடவே நல்லா இருக்குது. ஓகே, நான் வந்து இப்போ இதை போட போகிறேன். கொஞ்சம் மஞ்சள், தேங்காய்ப்பூ, மற்ற செத்த மிளகா போட்டு அரைச்சினா அதையும் போட போகிறேன். இப்போ வேறுங்க தேங்காய்ப்பூ செத்த மிளகாய் அரைச்சேன்னா நான் அதையும் இப்போ போட்டாச்சு. மஞ்சள் எல்லாம் போட்டு இப்போ நாங்கள் கிளறுவோம். இந்த தேங்காய்ப்பூ போடாமலே சும்மா சாப்பிட நல்லா இருக்குது. என்ன அப்படியே சும்மாவும் சாப்பிடலாம். அப்படி சாப்பிடவும் நல்லா இருக்குது.
மறுபடியும் நான் ஒருக்கா மூடி விட போகிறேன். இப்போ ஒரு நிமிஷம் கழித்து நான் இப்போ இதை கிளறி பார்க்குறேன். இனி நான் அடுப்பு நிப்பாட்டிட்டேன். இது வந்து நான் இப்போ நல்லா வதங்க விடாமல் கொஞ்சம் நர நொரப்பு தன்மையோட இந்த வர செய்கிறேன். நல்லா இருக்குது இப்படி செய்து சாப்பிட. இப்படி கொஞ்சம் இதாண்டது நல்லா இருக்கும் இப்படி சாப்பிட. அவிஞ்சிட்டுது சாப்பிட சூப்பராக இருக்குது. எவ்வளோ தான் இது வந்து டக்குன்னு சிம்பிளாக முடிச்சிடலாம். இப்போ எனக்கு ரெடி ஆகிட்டது. பாருங்க எங்களுக்கு எப்படி வந்திருக்கண்டு, நல்ல சுவையாக வந்திருக்கு. பாருங்கோ பாருங்கோ வெண்டிக்காய் வர எப்படி வந்திருக்கண்டு, நல்ல சுவையாக இருக்குது. சும்மா சாப்பிடவே ஆசையாக இருக்குது. அப்படி அள்ளி அள்ளி சாப்பிடலாம் போல இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கோ, செய்து பாருங்கோ. சமைக்கிற நேரமும் குறைவு. வெங்காயமெல்லாம் வதங்கி வந்த பிறகு வெண்டிக்காயை போட்டு தண்ணி விடாமல் உப்பெல்லாம் போட்டுட்டு தண்ணி விடாமல் மெல்லிய அடுப்பில் வச்சுட்டு மூடி விடணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு நான் திறந்து பார்த்துட்டு பிறகு வெங்காயமும் என்ன சாரி தேங்காய் பூவும் செத்தல் மிளகாயும் போட்டு அரைச்சி பூவை இதுக்கு போட்டேன். நான் போட்டு பிறகு ஒரு நிமிஷம் மூடி விட்டேன். நான் மூடி விட்ட பிறகு அடுப்பை நிப்பாட்டிட்டு இப்போ நான் எடுத்து ஒரு பவுலுக்குள்ளே போட்டுருக்கிறேன். நான் சும்மா சாப்பிடவே ஆசையாக இருக்குது, அவ்வளோ சுவையாக இருக்குது. ஒரு தடவை செய்து சாப்பிட்டு பாருங்கோ. சாப்பிட்டுட்டு உங்களோட எப்படி இருந்தேன்னு கருத்தில் எழுதுங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். லைக் பண்ணுங்கோ. கண்டிப்பாக ஒரு தடவை செய்து பாருங்கோ. உங்களுக்கு அதிக நேரம் எடுக்காது இந்த வெண்டிக்காய். நல்ல சத்தான சாப்பாடு. இந்த வெண்டிக்காய் வந்து சத்தான மரக்கறி. செய்து சாப்பிட்டு பாருங்கோ. இத்துடன் இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.